ஓசூர் அருகே கெலமங்கலம் பேருந்து நிலையம் அருகே உள்ள பட்டாளம்மன் ஏரியின் மேற்கு பாசன கால்வாய் ஆக்கிரமிப்புகளை அகற்றி பாசனத்திற்கு தண்ணீர் கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலமங்கலம் பேரூராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் பட்டாளம்மன் ஏரி, நாயக்கன ஏரி, ஜம்புகான் கோட்டா ஏரி, நஞ்சப்பன ஏரி ஆகிய நான்கு ஏரிகள் உள்ளது. அதே போன்று ஒரு சிறிய தடுப்பணை உள்ளது. இதில் குறிப்பாக பேருந்து நிலையத்தை ஒட்டியுள்ள பட்டாளம்மன் ஏரி சுமார் முப்பது ஏக்கர் பரப்பளவில் உள்ளது. இந்த ஏரி நிரம்பி மேற்கு பாசன கால்வாய் மூலம் சின்னட்டி வரையிலும் சுமார் எண்பது ஏக்கர் விளைநிலங்கள் பாசனம் வசதி வசதி பெற்று வந்தது. இந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு தண்ணீரின்றி ஏரி வறண்டது. அதன் பின்னர் ஏரியிலிருந்து பாசனத்திற்கு செல்லும் கால்வாய்கள் ஆக்கிரமிப்பால் மழைக்காலங்களில் ஏரி பலமுறை நிரம்பியும் விவசாயத்திற்கு பயனின்றி தண்ணீர் வீணாகி ஜம்புகான் கொட்டாய் ஏரிக்கு சென்று அங்கிருந்து சாந்தகுமார் ஆற்று வழியாக பஞ்சப்பள்ளி சின்னாறு அணைக்கு செல்கிறது. இதனால் பட்டாளம்மன் ஏரியின் நீர் ஆதாரமாக இருந்து விளைநிலங்கள் தற்போது வானம் பார்த்த பூமியாக மாறியுள்ளது. மாவட்ட நிர்வாகம் ஆய்வு செய்து கால்வாய் ஆக்கிரமிப்புகளை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்து விவசாயிகள் கூறும்பொழுது, கெலமங்கலம் பேரூராட்சிக்கு சொந்தமான பட்டாளம்மன் ஏரியின் மேற்கு பாசன கால்வாய் மூலமாக சுமார் எண்பது ஏக்கர் விளைநிலங்கள் பாசனத்திற்கு பெற்று வந்தது. இதனால் இரண்டு போகம் சாகுபடி செய்வந்தோம். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு பின்னர் பாசனத்திற்கு செல்லும் கால்வாய்கள் ஆக்கிரமிக்கப்பட்டது. பின்னர் விவசாயிகளின் கோரிக்கை ஏற்று இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அப்போதைய பேரூராட்சி செயலாளர் அலுவலர் ஆக்கிரமிப்புகளை அகற்ற நோட்டீஸ் வழங்கினார். அதன் பின்னர் அவர் இடம் மாறுதல் ஆன பிறகு புதியதாக வந்த செயல் அலுவலர் ஆக்கிரமிப்புகளை அகற்ற நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி பேரூராட்சி செயல் அலுவலர், ஆட்சியர் மற்றும் முதல்வர் தனிப்பிரிவுக்கு மனு அளித்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் வேதனையாக உள்ளது. எனவே வானம் பார்த்த பூமியாக மாறியுள்ள நிலங்கள் மீண்டும் செழிக்க கால்வாய் ஆக்கிரமிப்புகளை அகற்ற மாவட்ட ஆட்சியர் நேரில் வந்து ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.